பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு போயிருந்தோம். நம்ம ஊருக்கு பக்கத்தில் வார சந்தை போடுவாங்க. வார சந்தைன்னு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போடுவாங்க. அங்கே எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லா காய்கறியுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இப்போ என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கோம், அதோடய ப்ரைஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கோஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம், அது 10 ரூபா. அப்புறம் இஞ்சி 10 ரூபா. பீட்ரூட் 1 கிலோ 20 ரூபா. அப்புறம் கத்திரிக்காய் 20 ரூபா. பீன்ஸு 20 ரூபா. அப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் 10 ரூபா. கொஞ்சம் காய்கறி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ஒரு 3 டேஸ்க்கு போதும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இருக்குது. வேணும்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக கீரைலாம் கிடைக்கும், அதனால் அதெல்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு காய்கறி கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். உங்கள் ஊரில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காய்கறிலாம் கிடைக்குமா என்னென்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.
நேற்று சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். நான் போனதாக கொஞ்சம் டைம் ஆகிடுச்சி. அதனால தான் சந்தைக்கு யார் யார் போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா, நான், அப்புறம் பக்கத்து வீட்டு பாட்டிங்க கூட வந்திருந்தாங்க. போயிட்டு அங்கே போனீங்கன்னா எல்லா காயுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கும். அதுலேயுமே ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி வாங்குவாங்க. இதே நம்ம சூப்பர் மார்க்கெட்டு அந்த மாதிரி பெரிய பெரிய கடையெல்லாம் போனீங்கன்னா அங்கே என்ன பில் போடுறாங்களோ அதை தான் வாங்கிட்டு வரோம். அங்கே ஒரு ரூபா கூட நம்ம எதுவுமே பேரம் பேச மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நல்ல காய்கறியாக கிடைக்கிற இடத்துல அவங்களே கஷ்டப்பட்டு தான் எடுத்துகிட்டு வராங்க. ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அங்கேயும் போய் பேரம் பேசும்போது அவங்க கஷ்டப்பட்டு தானே எடுத்துகிட்டு வராங்க. அதனால் கொஞ்சம் பேரம் பேசாமல் வாங்குங்க வாங்குறப்ப. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சந்தையில் ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும். அதனால் மேக்ஸிமம் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே சந்தைக்கு தான் போவாங்க. உங்கள் ஊரில் சந்தைலாம் இருக்கா? நீங்கள் சந்தையில் போய் காய்கறிலாம் வாங்குவீங்களா இல்லை மார்க்கெட்டில் தான் வாங்குவீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் என்னென்ன காய்கறி வாங்கிட்டு போனால் அதோடைய ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். அந்த ப்ரைஸ் எல்லாம் ரீசனபிளாக தானே இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறத விட சந்தையில் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வர வெஜிடபிள்ஸ் தான். அதனால் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரீசனபிளாகவும் இருக்கும் ப்ரைஸு. அப்புறம் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு 7:30 ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
எனக்கெல்லாம் வேணாம். அந்த லாஸ்ட் இதை பேர் கத்திரிக்காய் கிலோ 20 பார்த்து வாங்கிக்கோ. அங்கே போயிட்டு வரும்போது வாங்கிக்கோ. ஆனால் கொஞ்சம் என்னம்மா வாங்குறீங்க?
அத்தை எங்க என்ன வாங்குறாங்க?
ஐயா இங்கெல்லாம் எங்கேயும் நிற்காத. அந்த லாஸ்ட்டு போயிட்டு வரும்போது இங்கே பார்த்துட்டு வாங்க. நானே எனக்கு இங்கே தான் பீன்ஸு கேரட்டு கால் கிலோ 30 ரூபான்னு வாங்கிட்டேன். அங்கே போனால் கிலோவே 20 ரூபா தான் விற்கிறான். எனக்கு அசிங்கமாக போச்சு. அங்கே 3 கிலோ 50ன்னு விற்றாங்க.
குறையவே மாட்டாங்க வேலையை. பார்க்க வாங்க, அது மட்டும் நல்லா இருக்கும். அங்கதான் வாங்கணும். வெண்டைக்காய் எப்படி வைப்பேன்? பீட்ரூட் வாங்கலாம்.
ம்.
நாங்கள் நல்லா நல்லா கிழக்கு.
எங்கே பார்த்துட்டு தான் வரேன். கீரை ஏதாவது வாங்குறியாம்மா? 10 ரூபா என் கத்த கீரை வாங்குறியா? கீரை
நான் வாங்க சரி வாங்கிக்கலாம். இந்த அரைக்கீரை நமக்கு அரைக்கீரை சளி சூடு.
பீன்ஸ் வாங்குறியா? குக்கில் என்ன வாங்க?
எங்க குக்கலா காணும்.
அது பின்னாடி தான் வரும்.
5 கிலோ, 5 கிலோ, 5 கிலோ 3 கிலோ. தக்காளி 3 கிலோ, 3 கிலோ 50.
தக்காளி 2.5 கிலோ, தக்காளி 2.5 கிலோ, 2.5 கிலோ 50.
வருங்க வருங்க.
லைனா வை, அப்படின்னா எடுக்கும்போது தெரியும் எனக்கு. ஆ, அப்படி வை. கண்ணு தெரியல பாப்பா, உனக்கு தெரியுதா பாரு. ஆ, உனக்கு தெரியும் நல்லா. ஒரு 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 கிலோ 20, ஒரு ஒரு கிலோ 20, அரை அரை கிலோ 20.
ஒன்று கூட.
ஒன்று வெட்டினா வெட்டு.
அது எப்படி?
அதெல்லாம் சின்னதாக இருக்குது, விடு. ஒரு ஒரு கிலோ 20, அரை அரை கிலோ 20. 20 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா. 30 ரூபாமா, 2 கிலோக்கு மேலே இருக்குது, எடுத்துக்கமா, 30 ரூபாமா. ஏய், அது 30 தான் எல்லாமே.
இந்த கத்திரிக்காய் நல்லா இது.
ஒரு ஒரு கிலோ 20 ரூபா, ஒரு ஒரு கிலோ 20 ரூபா. அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, கேரட்டு. ஆமாம், கிலோ 20 ரூபா.
பீன்ஸு கிலோ 20. அந்த காய் வாங்க, நல்லாயிருக்கும். இந்த டார்க் பீன்ஸ்.
பாருமா, கிலோ 20 ரூபா பாரு.
அந்த பீன்ஸோட இது நல்லாயிருக்கும்.
இதான் வாங்கிட்டு போவேன் நான் எப்பவுமே.
ஆ.
கத்திரிக்காய் கிலோ 20 ரூபா. அரை கிலோ.
அம்மா, பீன்ஸு கத்திரிக்காய் கிலோ 20. எது வாங்குறேன்?
சில்லறை வேணும். அரை கிலோ வாங்குறது பிரச்சனை இல்லை. சில்லறை வேணும். 150 கொடுத்தா என்கிட்ட சில்லறை
இந்த
பீன்ஸ் கிலோ 20.